வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்துல நிற்கிறோன்னா கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் நகர் அந்த இடத்துல தான் இருக்கிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச இடத்துல ஏதாவது வீடியோவை அப்லோட் பண்ணால் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்காது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சுபா நகர் பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் நகர். அந்த ஜீவன் காலேஜுக்கு பின்னாடி இது வரும். இந்த ஏரியா வந்து செம்மண் பூமி. இங்கே 3 அடியிலேயே பாறை வந்துடும். வீடு கட்டினா இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு செலவு கம்மி. அருமையான பூமி. சக்கரத்தாழ்வார் நகரில் 2 பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டுமே தெற்கு பார்த்த பிளாட்டு. ஒவ்வொரு பிளாட்டும் 4 சென்ட் இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் DTCP approval இருக்குது, தனி பட்டா இருக்குது, டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது. உங்களுக்கு பிளாட்டு இல்லை விவசாய நிலம் விற்பனைக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை 1 நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் வீடியோவை எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. அதை பற்றி டீட்டெயிலையும் அனுப்பிவிடுங்க. நான் அதை வந்து என் சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சக்கரத்தாழ்வார் நகரில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி தான். ஏன்னா செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்ட்டி ஒரு சென்ட் வந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா சென்டு 4 லட்சம் சொல்கிறாங்க. ஏன்னா டிடிசிபி வச்சுருக்காங்க, தனி பட்டாவும் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க வந்து ஒரு சென்ட் வந்து 4 லட்சம் சொல்கிறாங்க. Thank you friends.